ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ எனக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸுங்க. முதல் ப்ரோமோ வந்து எதுக்கு இந்த ப்ரோமோ வந்து எனக்கே புரியலங்க. ஸோ ஏன்னா வந்து எல்லாமே வந்து சேதனை வந்து ஒரு இடத்துல வந்து எழுப்பி ஒரு டாஸ்கோ மேனேஜர் டாஸ்கோ ஏதோ what ever நடந்தாலுமே வந்து ஸோ முதல்ல வந்து நம்ம வந்து இவர் வந்து கேட்பார் சேதனை, அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கேட்பார். இந்த வாட்டி ஏன் முதல் வாட்டி தீபக்கை கூப்பிட்டுருக்கே எனக்கே தெரில. ஏன்னா வந்து இது வரைக்குமே வந்து யாருமே அந்த கூப்பிட்ட மாதிரி நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை வந்து ஹோட்டல் டாஸ்க் இவங்க வந்தாலே இவங்களை வந்து பர்சனலாக கூப்பிட்றாங்களோன்னு தெரியல, இல்லை அவங்களுக்கு எதனா கண்டென்ட் வச்சுருக்காங்களோ அதுவும் புரியல. ஸோ நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள் மக்களே. ஸோ லைக் மட்டும் போட்டிங்கன்னா நம்ம வீடியோ வந்து பல பேரை போய் சேரும். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் உதவியாக இருக்குன்றதை நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல வந்து இந்த ஹோட்டல் டாஸ்க் இல்லை, ஹோட்டல் ஹாஹா ஓஹோன்ற மாதிரி டாஸ்க் வச்சுருந்தாங்களா, அதில் வந்து யார் வந்து நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன் பட் அந்த கிரெடிட் எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஸோ இது வந்து கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி எஃப்ஜேக்காக தான் கேட்டிருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அது வந்து ஏன்னா வந்து டாபிக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அது கேட்ட உடனே வந்து நம்ம எஃப்ஜே எழுதுக்கிறாரு. எஃப்ஜே எழுதுக்கிட்டு இந்த கார்னிவல் அந்த ஐடியா இருக்குது, வெளில உட்காந்து சாப்பிட்றதுன்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா வந்து யார் கொடுத்தது சூப்பராக இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கெஸ்டெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து Amith அவர்கள் வந்து ஓகே thank you thank you நன்றி நன்றி நல்லா பண்ண மாதிரி வந்து கொஞ்சம் பில்டப் பண்ணார். ஸோ எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் வந்து அந்த ஐடியா பண்ணதே நான் தான் அப்படின்னு மாதிரி வந்து எஃப்ஜே சொன்னார். ஆமாம் உண்மைதான். ஸோ எஃப்ஜே தான் அந்த ஐடியா கொண்டு வந்தார், எஃப்ஜே தான் அதை கிரியேட் பண்ணது, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதே எஃப்ஜே தான். ப்ளஸ் வந்து இது நடக்கும்போது அந்த இது இருக்குல்ல லிவிங் ஏரியாவில் வந்து இந்த இஷ்யூ அந்த கான்வர்சேஷன் பேசும்போது வந்துச்சு. பேசும்போது எஃப்ஜே எழுந்து கேட்டது, நான் தானே பண்ணேன், நீங்கள் என்ன வந்து என் பேரை சொல்லியிருக்கலாம்ல, ஸோ நான் தான் பண்ணேன்னு சொல்லியிருக்கலாம், நீங்கள் வந்து சொல்லவே இல்லை, நீங்கள் thank you thank you மட்டும் வாங்கிட்டு போயிட்டீங்களே அந்த மாதிரி வந்து எஃப்ஜே வந்து பயங்கரமாக Amith மேலே ரொம்ப கோவப்பட்டார். அதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா அந்த திவாகருக்கும் அமித்தும் பேசிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல வந்து இது வந்து